ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC Group 4 2018 கவுன்சிலிங்லாம் முடிஞ்சிட்டு இப்போ லெட்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ ஃபார் ஒரு நிறைய நாள்லேயே வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம் எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கெலாம் வந்து லெட்டர் வந்திருக்கு அப்படிங்கிறத. ஸோ கேண்டிடேட்ஸ் நீங்களும் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த விதத்தில் இன்றைக்கி டேட் 7/3/2019. ஸோ நேற்று நைட் வரைக்கும் ஸோ ஃபார் கேண்டிடேட்ஸ் அப்டேட் பண்ண விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் நம்பர் 1 கடலூரில் ஆரம்பித்து தஞ்சாவூர் அண்ட் விஏஓ வரைக்கும். Next screen number 2 prison department ஆரம்பித்து ஜேஏ வந்துருச்சு வரைக்கும். Next screen number 3 forest department ஆரம்பித்து ஸ்கூல் எஜுகேஷன் ரிசீவ்டு வரைக்கும். ஸ்க்ரீன் நம்பர் 4 காஞ்சிபுரமில் ஆரம்பித்து ஜாயின் பண்ணியாச்சு அப்படிங்கிற வரைக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்க்ரீன் நம்பர் 5 பெரம்பலூர் ஆரம்பித்து ரிசீவ்டு வரைக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்க்ரீன் நம்பர் 6A ஐ ரிசீவ்டில் ஆரம்பித்து வந்துருச்சு வரைக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்க்ரீன் நம்பர் 6B திருவள்ளூரில் ஆரம்பித்து வந்து விட்டது வரைக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்க்ரீன் நம்பர் 6C டைப்பிஸ்டில் ஆரம்பித்து 1 மார்ச் வரைக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்க்ரீன் நம்பர் 7 ஊட்டியில் ஆரம்பித்து ஜாயினிங் சார் அது வரைக்கும். Next screen 7A. So screen 7A பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து இன்றைக்கி நம்ம அப்டேட் பண்ண விஷயங்க. ஸோ இன்றைக்கி அப்டேட் பண்ண விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, junior assistant agricultural department Villupuram letter receive ஆகிடுச்சு அப்படின்னு அமைச்சிருக்காங்க. So junior assistant agricultural department விழுப்புரம்ங்க receive ஆகிடுச்சு. அடுத்தது technical education order received. So technical education order receive ஆயிருக்கு. 15/3/19க்குள்ளே ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க. அக்ரிகல்ச்சரல் டிபார்ட்மெண்ட் திருவண்ணாமலைக்கு லெட்டர் வந்திருக்கு டுடே. ஸோ அக்ரிகல்ச்சரல் டிபார்ட்மெண்ட் திருவண்ணாமலைக்கு வந்து லெட்டர் வந்திருக்குங்க 6/3/2019. ஓகேங்களா? லெட்டர் வந்திருக்கு. அதுக்கப்புறம் today I received order for junior assistant court Tirunelveli district. So junior assistant court Tirunelveli டிஸ்ட்ரிக்ட்டுக்கு receive ஆயிருக்கு 6/3/2019 லெட்ரு. அடுத்தது agricultural junior assistant Salem today I received the letter 6/3/2019 agricultural department junior assistant Salem receive பண்ணியிருக்காங்க. அடுத்தது Vellore revenue stenotypist today join பண்ணிட்டேன் சார் 6/3/2019. ஸோ வேலூரில் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ஸ்டெனோடைப்பிஸ்ட்டுங்க இன்றைக்கி ஜாயின் பண்ணிட்டாங்க. அடுத்தது லேபர் டைப்பிஸ்ட் சேலம், லேபர் டைப்பிஸ்ட் சேலமில் டுடே லெட்டர் வந்துருச்சு சார் 6/3/2019. ஸோ அடுத்தது தமிழ் டெவலப்டு டிபார்ட்மெண்ட் வந்துருச்சு சார். ஸோ அதுவும் வந்துருச்சுங்க. அடுத்தது எனக்கு Madurai revenue junior assistant order வந்துருச்சு. So Madurai revenue department junior assistant order வந்துருச்சு.
அடுத்தது திருவண்ணாமலை பிடி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் போட்டுட்டாங்க, இன்றைக்கி ஜாயின் பண்ணிட்டாங்க. ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காரு, இன்றைக்கி ஜாயின் பண்ணிட்டாங்களாம். அடுத்தது Karur town panchayat department letter எனக்கு வந்துருச்சு. ஸோ கரூர் டவுன் பஞ்சாயத்து டிபார்ட்மெண்ட்டுங்க லெட்டர் வந்துருச்சான் இன்றைக்கி. அடுத்தது திருவண்ணாமலை டிராஃப்ட்மேன் வந்துருச்சு. ஸோ திருவண்ணாமலை டிராஃப்ட்மேன் வந்துருச்சு. ஸோ நேற்று சொல்லியிருந்தேன் டிராஃப்ட்மேன்லாம் ரொம்ப ரேராக தான் இருக்குது அப்படின்பொழுது அதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணியிருக்காரு போல இருக்குது. திருவண்ணாமலை டிராஃப்ட்மேன் வந்துருச்சுங்க. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி நம்ம அப்டேட் பார்த்த விஷயம். ஸோ கேண்டிடேட்ஸ் இன்னமும் நிறையா பேருக்கு லெட்டர் ரிசீவ் ஆகலை, வரலை. நிறையா பேர் ஜாயின் ஆல்ரெடி பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட் மந்த் சேலரியும் வாங்க போகிறாங்க கூடிய சீக்கிரத்தில். ஸோ வராத கேண்டிடேட்ஸ் வெயிட் பண்ணுங்கள், நிச்சயமாக வரும். ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் ஒரு ஒரு மாதிரி, ஓகேங்களா? இருக்கிற பல டிபார்ட்மெண்ட்டில் ஒன்று ஒன்றுத்துக்கு எப்போ அனுப்புகிறாங்களோ அப்போ தான் அனுப்புவாங்க. ஸோ வெயிட் பண்ணுங்கள், பொறுமையாக வரும். நிறையா பேர் எப்பயோ ஜாயின் பண்ணிட்டாங்க, உங்களுக்கு இன்னும் ஆர்டரே ரிசீவ் ஆகலை. அதை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்காதீங்க, பதட்டப்படாதீங்க, நிச்சயமாக வரும். ஸோ நேற்று நான் சொல்லியிருந்தேன் இன்றைக்கி ஆர்டர் வந்ததுன்னா அப்டேட் பண்ணுங்கள் அப்படின்ட்டு. அதே மாதிரி பாருங்கள், இன்றைக்கி ஆர்டர் வந்துருச்சு. அதே மாதிரி அவங்க ரிசீவ் பண்ணிட்டாங்க, ஆர்டர் வந்துருச்சு. இப்போ அக்ரிகல்ச்சரல் திருவண்ணாமலைக்கு லெட்டர் வந்திருக்கு சார், இன்றைக்கி 6/3/2019 அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இன்றைக்கும் உங்களுக்கு ஆர்டர் வரும். ஸோ எந்த கேண்டிடேட்ஸுக்கெலாம் ஆர்டர் வருதோ நீங்கள் ஆர்டர் வந்த இம்மிடியேட்டாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that மறுபடியும் அடுத்த வீடியோவில் அதை அப்டேட் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ அது பல பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டில் இந்த கமெண்ட் செக்ஷனில் பார்க்கும்பொழுது ஒரு டிபார்ட்மெண்ட் பற்றி பேசும்பொழுது இன்னும் ஒரு சில பேர் ஆமாம் ஜி எனக்கும் வரல ஜி, இந்த இடத்துல வரல ஜி அப்படின்றாங்க. ஒரு சில பேர் ஜி எனக்கு வந்துருச்சே, எனக்கு நீங்கள் பெட்டர் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், இல்லை உங்களுக்கு 2 நாளில் வந்துடும், நான் பார்த்தேன் உங்கள் லிஸ்ட்டை பார்த்தேன் எங்கள் லிஸ்ட்டை பார்த்தேன்னு சொல்லும்பொழுது இதெல்லாம் ஒரு கான்ஃபிடென்ட்டை தான் கொடுக்குது அதர் கேண்டிடேட்ஸுக்கு அதை பார்க்கும்பொழுது. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் நீங்கள் நினச்சி பாருங்களேன், என்ன டீட்டெயிலும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, பேரில் ஆருக்கு பதில் எஸ் போட்டுட்டேன், அட்ரஸில் இது தப்பு பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நீ என்ன தப்பு பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எல்லாத்துக்குமே சொல்யூஷன் இருக்குன்ட்டு இன்னொருத்தவங்க அந்த பாதிப்பு பட்டவங்க இந்த எரரோட போனவங்கலாம் வந்து அதை சொல்லும் பொழுது இது இப்படி தான் வாங்கணும், இந்த சர்டிஃபிகேட் அங்கே வாங்கணும், இது கொடுக்கலனா பரவாயில்ல, எம்ப்ளாய்மெண்ட் கார்டு கொடுக்கலனா பரவாயில்ல, இல்லை அது அப்புறம் கொடுத்துக்கலாம், நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் இதுக்கு தேவையில்ல, இல்லை அதுக்கு பொறுமையாக கொடுத்துக்கலாம். ஸோ ஒரு ஒரு விஷயமும் சொல்லும்பொழுது அது வந்து நிச்சயமாக இல்லை, இந்த டெக்னாலஜிக்கு தான் வந்து thanks சொல்லணும். இந்த அளவுக்கு எல்லாருக்குமே ஒரு விஷயத்தை வந்து ஈஸியாக எடுத்துகிட்டு போய் சேர்க்குது. ஸோ கேண்டிடேட்ஸ் அதுதாங்க, இன்றைக்கும் உங்களுக்கு ஆர்டர் வரும் வராத கேண்டிடேட்ஸுக்கு. ஸோ வந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that நீங்களும் இன்ட்ராக்ஷன் பண்ணலாம், நானும் வீடியோவை அப்டேட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும், அது எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? So thank you so much.